சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் பெரிய உச்சேரி, அலங்காநல்லூர் பெரிய உச்சேரி பாய் சங்க தலைவர் அண்ணன் பாய் அவர்களுக்கு முன்னாடி ஓட்டு விழா சொல்லப்படுகிறார்கள். இந்த உணவு நிகழ்ச்சிக்கு இரண்டு பீரோ சிறப்பு பரிசாக சிறப்பார்கள்.
சுத்தி நடக்கக்கூடியதுன்னா என்ன கணக்கு? அப்ப மாடு பிடிக்கிறவங்க சுத்தி பிடி நடக்கணும்னா எப்படி பண்ணிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும்? நடக்கிறது நிப்பாட்டு. அவசரம் போயிட்டே இருந்தா என்ன கணக்கு? இப்ப மாடு பிடிக்கிற யாரும் நடக்கிற யாரும் ஒன்றும் தெரியாமலே போகுது. எப்பா தேவையில்லாம வெளியே விடு, பேச்சு இல்லாம வெளியே போக சொல்லு. இல்லாட்டி பேச்சு கொடுத்து ஓரமா உட்கார சொல்லு. பேச்சு கொடுத்தா ஓரமா உட்காரணும். மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நீ கூட நடந்துட்டே கூடாது. வெளியே போறாங்க, பூச்சக்கரை எடுத்து போறாங்க. எல்லாம் வெளியே நடக்காத.
காலை களம் இறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவு.
வந்துருப்பா. ஒரு வெளியே போட போடணும்னா அது போடல, உள்ள யாரும் வேற போகக்கூடாது, அவசரத்துக்கு நடக்கக்கூடாது.
காலை களம் அனுப்பப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை புகழ் மங்க தேவன்பட்டி கணேச கருப்பையா அவர்களது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. தயவு செய்து காவல்துறை ஒத்துழைப்பு தாங்க மஞ்சள் தொடங்க. நீங்க அவருக்கே டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அப்புறம் அவர் பண்றது பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. தயவு செய்து காவல்துறை என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. பேச்சு கொடுத்தவங்க மேடைக்கு முன்னால உட்காருங்க. பேச்சு கொடுத்தாலும் தயவு செய்து வெளியே போயிருங்க. அவங்களுக்கு வேலை வைக்காதீங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும் பாத்துங்க. மறுபடியும் சொல்றேன், தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. பேச்சு கேமரா கேமரா கொண்டு போய் உட்காருங்க. மாற்றம் நாளே பண்ணுங்க, மற்றவங்க வெளியேறுங்க. சும்மா ஒரு காவல்துறை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு கூடாது. தயவு செய்து வெளியேறுங்க.
திருச்சி மாவட்டம்
இந்த மாதிரி
அவர்கள் வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். திருச்சி மாவட்டம்
இந்த நாட்டிலே உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் பூசாரி லோன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கப்படுகிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாவடி ஆட்டோ பாலா தங்கீஸ் பிரதர்ஸ் சார்பாக சிறப்பு பரிசாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் மதுரை மாவட்டம் மாவீரன் அலசியூர் மாவீரன் மாரிமுத்து சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அழைப்பினை ஏற்றி வடமஞ்சி விழாவிற்கு வருகை புரிந்துள்ள செவன் ஸ்டார் செல்வம் அவர்கள் விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா
பலவீதி நோட்டமாய்
ஓட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
Jallikattu நண்பர்கள் தனராஜ் மகாலிங்கம் அவர்களை விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
வீரர் கார்த்திக் கண்ணன் கே. புதுசரவணன் சார்பாக முத்து அவர்களின் தமிழ் காலை அந்த காலைகளை எப்படி அடங்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சித்தாலக்குடி காசி பிரகாஷ் சார்பாக வல்லவன் காலை துணையோடு தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி PK வல்லவர்கள் அனைவரும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக திருச்சி சோக்காய் செல்வம் சார்பாக 1 அல்ல 2 5001 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக அப்புச்சி காலையின் காவலன் கண்ணன் சார்பாக 101 101. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக Jallikattu இன் ஜாம்பவான் உலக புகழ்பெற்ற முடக்காத்தான் மணி அண்ணனின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு தம்பி முடக்காத்தான் மருதுபாண்டி ஸ்ரீராம் சார்பாக 2 அல்ல 2 21 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சார்பாக 201 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அழைப்பினை ஏற்றி வடமஞ்சி விரட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஆணையில் Jallikattu நண்பர்கள் கருப்பசாமி வீரர்கள் தனகாரி மகாலிங்கம் நண்பர்களை வருகை வருகை விழா கமிட்டி சார்பாக வரவேற்கப்படுகின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்கள் காலை
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் ஆக்கம் ஊக்கம் மல்லி தண்ணீர் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
தேனி மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற புன்னகை மன்னர் எங்கள் அண்ணன் மண்ணை விட்டு மறையாத மண்ணை விட்டு மறையாத ஜிஆர் கார்த்திக் துணையோடு ஏ சரவணன் சார்பாக பழைய பூசாரி வே முத்துவரது தமிழை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சித்தாலங்குடி காசி பிரகாஷ் சார்பாக
வல்லவன் காலை துணையோடு தேனி மாவட்டம் மல்லராயன்பட்டி டிவிக்கு வல்லவன் வீரர்கள் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு கண்களை உடைக்க, காது வெறிக்க, கால்கள் நான்கும் எட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, உன்னை பெறுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ஜி.ஆர். கார்த்திக் துணையுடன் தோப்புதூர் சரவணன் சார்பாக
மாட்டை அடிக்கக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது. சீக்கிரம் உற்சாக படுத்துகள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக தாசிங்காபுரம் கொம்பன் பிரதர்ஸ் ராமா கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா?
சிறப்பு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறாரா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
எட்டு மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
கருமை நிற நாயகனா, ஐயா சென்ற வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள முடித்துக் கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
நண்பர்களுக்கு உதவி செய்கிறாரா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் விழுந்து விட்டனா?
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா?
நாளைய வரலாறு. காலைக்கு சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசித்து
Jallikattu
விளையாட விட்டு ரசித்ததால் நடந்து ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
ஜி.ஆர். கார்த்திக் அண்ணன் துணையுடன் கேப்பூர் சரவணன் சார்பாக பனையூர் பூசாரி மேயர் முத்து அவர்கள் தமிழ் யானை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை கட்டாயம் அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆணையர் Jallikattu நண்பர்கள் கருப்பசாமி வீரர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறந்த காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையில் ஒழுங்கு சேர்க்கிறவா
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
அத்தனை காலையா
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு காலையா கட்டு வெள்ளையா ஐயா வளர்ந்த காலையா
கருமை நிற நாயகனா, ஐயா கந்த வீரமா,
அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமோ
எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேட்டைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏப்பா போட்டினா இதுலையா போட்டு வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏங்கப்பா காலையா காலையா எல்லாம் அமைதியா இருங்க. மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு. ஏங்க சீரியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எம்டி மட்டும் விடக்கூடாது, இண்டிவிஜுவலா மாட்டு காலுக்கு முடிக்க. இதோட கம்மியில மாடு வெட்டி தப்பிச்சுடுவான். எம்டி மட்டும் விடக்கூடாது, மாடு நல்லா காலுக்குள்ள முடிக்க. ஏங்க பாப்பா போட்டியில இதுல அப்படியே காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாயில்லை மொத்தமாயிர புறத்திலிருந்து பார்ப்போம். கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள
ஏங்கப்பா போட்டியில இதுல அப்படியே காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களா, வன்ம வீரர்களா, கருமை வீரநாயகனா, ஐயா தந்த வீரமா,
அப்புறம் மிக்க காலையா ஒரு காலையா ஐயன் வளர்ந்த காலையா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
களம் காலைக்கா
இல்லை இலங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா?
நாளைய
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 3 நிமிடம். மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இன்றைய வீரம் அது வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தேனி மாவட்டம் மண்வாசம் லாவண்யாவுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா? போட்டிகளை காலை சிறந்த காலை உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் பேசி
நடைமுறை தேனி மாவட்டம் பல்லவராய.